நடக்கக்கூடிய கர்மயோகினி சங்கமம் என்கிற பெண்களுக்கான ஐம்பதனாயிரம் பெண்கள் ஒன்றாக இணையக்கூடிய ஒரு பெரிய நிகழ்வு. அந்த நிகழ் நிகழ்வுக்காக தான் இன்னைக்கு நம்ம இந்த Press Meet ஏற்பாடு செஞ்சிருக்கோம். கிட்டத்தட்ட தமிழகத்துல பார்த்தீங்கன்னா பெண் தேவியினுடைய பேரில் இருக்கக்கூடிய ஒரே மாவட்டம் அப்படின்னு சொன்னா கன்னியாகுமரி மாவட்டம் தான். அதனால இந்த கர்மயோகினி சங்கமம் அப்படிங்கிறது கன்னியாகுமரியில தான் துவங்குகிறது. அந்த நிகழ்வுல ஏராளமான தாய்மார்கள் இதுக்காக தொடர்ந்து வேலை செய்துட்டு இருக்காங்க. சமுதாயத்தினுடைய பல்வேறு துறையில இருக்கக்கூடிய சாதாரண பெண்களிலிருந்து முக்கியமான படித்த பெண்கள் வர இந்த வேலையில இணைந்து இருக்கக்கூடிய ஒரு காட்சி நம்மால பார்க்க முடிகின்றது. இந்த Press Meet க்காக இங்கு வந்திருக்கக்கூடியவங்க யோகினி சிவப்பிரியாம்பா சரஸ்வதி, யோகினி ஜெயாம்பா சரஸ்வதி இருவர் இருவருமே திரு ஈங்கோய் மலையினுடைய சன்னியாசினிகளா இருக்காங்க. முக்கியமா இந்த Press Meet ல நம்முடைய உரையாடுவதற்காக வந்திருக்கக்கூடியவங்க திருமதி vishakahari அவங்க. அவங்கள பத்தி அறிமுகம் தேவையில்லை. மிகப்பெரிய ஒரு பக்தி பாடல்கள், அதே போல சொற்பொழிவுகள் இதெல்லாம் நிகழ்த்தக்கூடியவங்க, ஒரு டிவோஷனல் சிங்கர் கூட. அகில பாரதத்துல பல்வேறு விதமான விருதுகளை பெற்றவர். அவர் இங்க முக்கியமாக இந்த Press Meet இருக்காங்க. அவங்க கூட இருக்கக்கூடிய திருமதி கனிமொழி அவங்க வழக்கறிஞர். அவங்க வந்து நம்முடைய மகிழா சமன்வயம், இந்த மாதிரி பெண்களுடைய கூட்டமைப்புகளுக்காக பொறுப்பில் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, நம்முடைய இந்த கர்மயோகினி சங்கமத்தினுடைய விழாக்குழு ஆர்கனைசிங் கமிட்டியில கூட இருக்காங்க. அதே போல திருமதி கீதா சம்பத் அவர்கள் இங்க இருக்காங்க. அவங்களும் இந்த கர்மயோகினி சங்கமத்துல விழாக்குழு என்று உறுப்பினராக இருக்காங்க. அதே போல இன்னொருவருக்கு நம்முடைய இந்த விழாக்குழு ஆர்கனைசிங் கமிட்டியுடைய பிரசிடண்டா இருக்கிற திரு ஆண்டாள் சொக்கலிங்கம் அவர்கள். அவரையும் அறிமுகம் தேவையில்லை. அவர் மிகப்பெரிய ஒரு வாஸ்து நிபுணரும் கூட. அது மட்டும் இல்லை, தமிழகத்தில் அதிகமான கோயில்கள்ல இன்னைக்கு அன்னதானம் செய்து கொண்டிருக்கணும் அவர் தான். இங்க இருக்கக்கூடிய இப்ப சமயபுரத்துல துவங்குறாரு, ஸ்ரீரங்கத்துல நடந்து கொண்டிருக்கு. அதே போல தமிழகத்துல கிட்டத்தட்ட பதினைந்து இருபது கோயில்கள், குறிப்பாக திருச்செந்தூர்ல லட்சக்கணக்கான மக்களுக்கு அன்னதானம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய பணியும் அவரை செஞ்சுட்டு இருக்காங்க. நம்முடைய இந்த இதனுடைய ஆர்கனைசிங் கமிட்டியுடைய சேர்மனா கூட இருந்துட்டு இன்னைக்கு இருக்க பல்வேறு பகுதிகளுக்கு சுற்றுப்பிரயாணம் பண்றதையும் அதே போல அனைத்து வேலைகளையும் பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த Press Meet
அதிலே பேசலாம்.
வணக்கம். மார்ச் இரண்டு கன்னியாகுமரி நாகர்கோவில் பெரிய விழாவாக கர்மயோகினி சங்கமம் என்கின்ற ஒரு நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. பெரியோர்களின் ஆசிகளால் இந்த கர்மயோகினி சங்கமத்தின் மையம், இன்ஸ்பிரேஷன் அகல்யாபாய் ஹோல்கர் என்கின்ற ராணியினிடத்திலிருந்து துவக்கம். அகல்யாபாய் ஹோல்கர் என்கின்ற ராணியின் முன்னூறாவது பிறந்த வருடம் இந்த வருடம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ், இரண்டா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. முன்னூறு முன்னூறு வருடங்களுக்கு முன்பாக பிறந்த ராணி எப்படி இன்னைக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்க முடியும்னு கேட்டா, அவங்களுடைய லைஃப் ஹிஸ்டரிய பத்தி படிச்சோம்னா தெரியும். ஒரு ஸ்டேட்டையே ஒரே பெண்மணியாக பல இடைஞ்சல்கள், பல இடையூறுகளுக்கு, பல கஷ்டங்கள், துன்பங்களுக்கு மத்தியில் எப்படி அந்த ஒரு பிரதேசத்தையே, ஒரு மாநிலத்தையே முன்னுக்கு கொண்டு வந்த ஒரு வீராங்கனி. அவர்களுடைய கணவர் காண்டேராவை இழந்தார், உள்ள மாலேராவை இழந்தார், மாப்பிள்ளை மாமனார் கணவருடைய அப்பா அவருக்கு குருவும் அவரே. எல்லாரையும் இழந்த போதிலும் மால்வா பிரதேசத்தை, இண்டோர் இப்போ மத்திய பிரதேசம்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாநிலத்தை ஒரே பெண்மணி எப்படி அவ்வளவு தூரமாக எல்லா யுத்தம் போர்க்களத்தையும் வென்று அந்நிய படை படையெடுப்புகளை தகர்த்து அந்த இண்டோர் மத்திய பிரதேசத்தை முன்னுக்கு கொண்டு வந்த ஒரு பெண்மணி. அவர்கள் தமிழ்நாட்டுக்கு எப்படி ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்க முடியும் என்று கேட்டா, அவங்களுடைய கதையில இருந்து தெரியும், ஒரு முன்னூறு வருடங்களுக்கு மின் முன்பாகவே பெண்மணிகளுக்கு உள்ள அந்த சக்தி, ஒரு பக்கம் ஃபேமிலி, அவங்களோட குடும்பத்தையும் ஒரு பெரிய ராணி ராணி ஒரு மல்ஹார் ராவ் ஹோல்கர்ங்கிற பேஷ்வாவுடைய மாற்று பெண், ஒரு அம்மா, எல்லா குடும்பத்தையும் பார்த்து கொண்டு ஒரு பெரிய ஸ்டேட்டையே ஆண்டு கொண்டு அந்த ஒரு அளவுக்கு பெண்மணிகளுக்கு ஒரு உரிமை முன்னூறு வருடங்களுக்கு முன்பாகவே. ஏன் அதுக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டுல மீனாட்சி சிவன் சிவபெருமானுடைய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சொல்லும்போது மீனாட்சியே ஒரு வீராங்கனி தானே. அவ மீனாட்சி ஆண்ட ஊரு, ஆளும் ஊரு மதுரை. அப்படி சொல்லும்போது அந்த மாதிரி நூற்றுக்கணக்கான பெண்மணிகள் இருக்காங்க. அதை பத்தி என்னுடைய குரு ஸ்ரீ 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 அண்ணா என்ற ஸ்ரீ கிருஷ்ண பிரேமி சுவாமிகள் ஒரு புத்தகமே எழுதியிருக்கார்.
Irrespective of cost, அது வந்து ஜாதியோ மதமோ எதுவும் கணிசிக்காமல் எவ்வளவோ பெண்மணிகள் சாதனையாளர்களா குடும்பத்தையும் பார்த்து கொண்டு சாதனையும் செய்து கொண்டு ஒரு ஹோலிஸ்டிக் அப்ரோச். அவங்க தான் அகல்யாபாய் ஹோல்கர் வந்து இந்த சிட்டி ஹோல் மால்வா பிரதேசம் வந்து ஒரு பாவர்ட்டியில இருக்கும்போது நெசவு நெய்யறது முத கொண்டு இந்த அந்த பெண்மணிகளுக்கெல்லாம் இப்ப சுய உதவி திட்டம், இதுக்கு எப்படி இன்ஸ்பிரேஷன்ங்கிற கதைக்கு சொல்ல வரேன். சுய உதவி, நமக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட், எங்களுக்கு வேலையே இல்லைன்னு சொல்லி உக்காடுற அந்த சமயத்துல நீங்களே உங்களுக்கு வேலை கொடுத்துக்கங்கன்னு மாகேஸ்வரி சில்க், மாகேஸ்வரி காட்டன் சாரீஸ் கேள்விப்படணும் இல்லையா? சோ அவங்க வந்து அஹல்யாபாய் ராணி சாத்வி, அவங்க வந்து ஒரு பெரிய போகமான ஒரு லக்ஸூரியஸ் நினைச்சிருந்தானா ஒரு கோடிக்கணக்கான சொத்து உடைய ஒரு பேலஸ் தனக்குன்னு கட்டியிருக்க முடியும். ஆனா ஒரு ரொம்ப சின்ன பேலஸ், நான் போய் பார்த்திருக்கேன் அந்த இண்டோர்ல, பெரிய ராஜ்வாடால இல்லாம மாகேஸ்வர்ல ஒரு சின்ன சிறிய பேலஸ், சிறிய அரண்மனையில தங்கி கொண்டு நூற்றுக்கணக்கான கோவில்கள், அன்னம் அன்னசாலைகள், தர்மசாலைகள், ஏழை எளியவர்களுக்கு தங்கும் வசதிகள், விடுதிகள், ஏராளமான அன்னதானம். ஆஹ் அந்த இப்ப காசி விஸ்வநாதர் கோவிலைய ரெனோவேஷன் பண்ண வந்து அவங்கதான் முன்னாடி ஒரு முந்நூறு வருஷம் முன்னாடி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க தான் ரெனோவேஷன் பண்ணாங்க. அந்த மாதிரி அயோத்தியா பல கோவில்கள், கோவில்களை தவிர ரோடு, டேங்க்ஸ், வெல்ஸ், கிணறு வெட்டி நிறைய ஒரு இந்த மாதிரி அளவுக்கு ஒரு பெண்மணி சாதிக்க முடியுமா அப்படிங்கிற வியக்கத்தக்க ஒரு பெண்மணி. அவங்களோட முன்னூறாவது வருட பிறந்த நாள், இதை மையமா கொண்டு நம்ம தமிழ்நாட்டுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு இருக்கும் பொழுதுதான் ஸ்திரீ சக்திகரன், ஸ்திரீ சக்திகரன்கிற ப்ராஜெக்ட், மாத்ருத்வம் அப்படிங்கிற இந்த ப்ராஜெக்ட், சில ப்ராஜெக்ட்ஸ் இப்போ ஃபியூச்சர்ல கொண்டு வரப்போறது. இதுக்கு முதல் கட்டமா இந்த முதல் கட்டத்துல ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் பெண்களுடைய சங்கமம், அந்த பெண்களுக்கு ஊக்குவிக்கும்படி இந்த மாதிரி கதைகள் எல்லாம் சொல்லும் போது நமக்கு அவங்களுக்கு வந்து ஒரு உற்சாகம். இப்போ கணவரை இழந்த சில பேரு பல பேர் இருக்காங்க, குழந்தைகளை இழந்த பல பேர் இருக்காங்க. நம்மளால என்ன பண்ண முடியும்னு சோர்ந்து உட்காராம நம்மளால நாட்டுக்கும் சரி நம்ம ஃபேமிலிக்கும் சரி ஒரு பெரிய அளவுக்கு உலக அளவுல சாதிக்க முடியும் என்கின்ற அந்த சக்தி, பெண்மையின் சக்திய உள்ளுக்குள்ள புதைந்து இருக்கும் சக்திய வெளிக்கொண்டு வர ரீஅவேக்கனிங்னு ஒரு புத்துணர்ச்சி கொண்டு வர முதல் கட்டமாக தான் இதை நாம் கருதுகிறோம். அப்போ கடற்கரையில உள்ள பெண்மணிகள், மலை பிரதேசங்கள்ல காடுவாசிகளான இருக்கிற பெண்மணிகள் எல்லாருமே இப்போ கொஞ்ச வருஷங்கள்ல ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கா ப்ராஜெக்ட்ஸ்ல வரக்கூடிய திட்டங்கள்ல நமக்கு இப்போ இருக்கு. அந்த அகல்யாபாய் ஹோல்கர் கமிட்டியில நான் வந்து துணை முதல்வரா இருக்கிறதுனால இதை நான் உங்ககிட்ட துணைத் தலைவர், வைஸ் சான்சலர். ஸோ அதுக்காக அந்த ஒரு ரீதியில உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தாலும் கேட்கலாம்.
இப்போ அகல்யாபாய் ஹோல்கர் வீரமங்கை, அதில் மாற்று கருத்து இல்லை. இப்போ அவங்கள முன்னிலைப்படுத்துறதுக்கான காரணம் என்ன? இப்போ தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா ராணி மங்கம்மாள் அவங்களுக்கு முன்னாடி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்காங்க. அவங்களாம் ஏன் முன்னிலைப்படுத்தலைங்கிற ஒரு கேள்வி வருது.
இதை இதை மையமா கொண்டு அவங்கள முன்னிலைப்படுத்துறது தான் எங்களுடைய ப்ராஜெக்ட். வேலு நாச்சியார், ஆஹ் கோச்செங்க சோழனுடைய அம்மா கமலாவதி, மங்கையர்கரசி. நான் இப்ப சொன்னேன்ல, ஒரு புத்தகம் என்னுடைய குரு மாமனாரும் எழுதியிருக்காங்க. அவங்க வந்து திருவள்ளுவருடைய ஒய்ஃப் வாசுகி, ஔவையார், எல்லாரையுமே, மங்கையர்கரசி, திலகவதி, அப்பருடைய சகோதரி திலகவதி, இதற்கு முன்னாடி வாழ்ந்த ராணிகள். நான் இப்ப போன மாசம் பண்ணின வேலு நாச்சியாரை பத்தி பண்ணினேன். இதை ஒரு மையமாக கொண்டு, இந்த முன்னூறு வருடங்கள்ங்கிறதுனால ஒரு தருவாய், இதை மையமாக கொண்டு எல்லா பெண்மணிகள், எந்தெந்த பெண்மணிகளை பத்தி நம்ம மாணவர்கள் ஸ்கூல்ல காலேஜ்ல எதுவும் தெரியவே தெரியாது, அந்த மாதிரி இருக்கக்கூடிய முக்கியமாக தமிழ் பெண்மணிகளை போக்கஸ்ல கொண்டு வரதுக்கு இதை ஒரு வியாஜமாக, ஒரு எக்ஸ்கியூஸாக, ஒரு மையமா கொண்டு பண்றோம். நீங்க சொன்ன மாதிரி அந்த எல்லாமே கொண்டு வர போறோம். புத்தகமும் வெளியிட்ட விடப்பட்டிருக்கு. அது எல்லா தமிழ் பெண்மணிகளை பத்தியும் இருக்கு. இன்னும் பல பேர் தெரிய வேண்டியது இருக்கு.
இந்த சங்கமத்தில் என்ன மாதிரி நிகழ்வு, என்ன பண்ண போறீங்க?
எல்லாருக்கும் நான் வணக்கம், காலை வணக்கம். பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு காலை வணக்கம். ஏன்னா ஜனநாயகத்தின் மிகப்பெரிய தூண்கள் நீங்க. உங்களை எல்லாம் சந்திக்கிறது, நீங்க நேரம் கொடுத்து இங்க வந்திருக்குது என்னுடைய மிகச்சிறந்த தாழ்மையான பணிவு கலந்த நன்றி கலந்த வணக்கங்களை உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிறேன். ஆஹ் மேடம் எல்லாமே சொன்னாங்க. கர்மயோகினி அப்படின்றது இந்த மண்ணுல இங்க நம்ம இங்க உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னா கமலவதி தாயார் இந்த இந்த மண்ணினுடைய கர்மயோகினின்னா பிரதிபலன் பார்க்காமல் இந்த மண்ணிற்காகவும் இந்த சமூகத்திற்காகவும் நான் என்ன செய்யறேன், தாய்மை மட்டும் தான் செய்ய முடியும். அது எல்லா நாடுகளை விட நம்ம நாடை வந்து ஏன் தாய்மைக்கு உதாரணமா ஒப்பிடுறோம்னா, தாய் பெண்மை தான் ஒரு ஒரு உயிரை உருவாக்கக்கூடிய சக்தி பெண்மை. அப்ப இந்த கமலவதி அம்மா உங்களுக்கு எல்லாருக்குமே என்னையோட நன்றாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு நாளிகைக்கு பின்னால் பிறந்தால் அவன் மூன்று உலகங்களையும் வாழ்ந்து இந்த மண்ணிற்காகவும் இந்த கலாச்சாரங்களையும் காப்பாற்றக்கூடிய இடத்தில் இவன் அமர்வான்னு சொல்றப்ப தன் உயிரை கூட பொருட்படுத்தாமல் என்னை தலைகீழ கட்டி தொங்க விடுங்க, அந்த குழந்தை பிறக்கட்டும் சொல்லிட்டு இந்த மண்ணிற்காக இந்த தேசத்திற்காக ஒரு உயிரை பெற்றெடுப்பதற்காக தன் உயிரை விட்டவள் அந்த தாய். அப்ப இந்த கர்ம யோகினி அப்படிங்கிறதுடைய விளக்கமே அதுதான் சார். அப்ப இந்த அதை அதை மையப்படுத்தி அவர்கள் வாழ்ந்த மண்ணுல நாம இந்த விழாவினுடைய துவக்கம். அப்ப என்னதான் ஒரு சமூக கட்டமைப்பு இந்தியா மாதிரி ஒரு பாரத தேசம் மாதிரி ஒரு இடங்கள்ல ஒரு சமூக கட்டமைப்பை ஒரு சமூக வளர்ச்சியை நீங்க உருவாக்கிட்டோம் அப்படின்னா பெண்களுடைய சக்தி மிகப்பெரியது.
அப்ப இந்த பெண்கள் பெண்களுக்கான சக்தியை அவர்களுக்கு உணர வைக்க வேணும் அப்படின்னா இந்த தேசத்துல முன்னாடி எப்படிலாம் வாழ்ந்திருக்காங்க. கமலவதி தாயார், அதாவது ஒரு போர்ல போய் சண்டை போட்டா மட்டும்தான் அவங்க கர்மயோகினி கிடையாது. ஒரு தேசத்தை, ஒரு குடும்பத்துல தன்னுடைய எல்லா சுக துக்கங்களையும் உள்வாங்கி ஒரு குடும்பத்திற்காக தன்னையே இழக்கக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க ஒரு தாய்மார். இன்னைக்கு நீங்க எல்லாம் இங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க இந்த இடத்துல, ஏன்னா எல்லா பேரும் நிறைய வேலைகள் பார்க்கலாம், ஆனால் பத்திரிகை துறை சார்ந்து நீங்கள் வேலைக்கு வருகின்ற பொழுது ஒரு சமூக அக்கறை இருந்தால் மட்டும்தான் பத்திரிகை துறையில் வர முடியும். அப்ப உங்களை இந்த இடத்திற்கு அனுப்பியது கண்டிப்பாக உங்கள் தாய்மார்களுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் வேற எதுவும் இருக்காது. அப்ப உங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து, ஒரு தாய்மை மட்டும்தான், தந்தை எப்பொழுதுமே அறிவுபூர்வமாக சிந்திப்பவர், தாய்மை எப்பொழுதுமே உணர்வு பூர்வமாக சிந்திக்கும். அப்ப இந்த கர்மயோகினி சங்கம் என்பது மேடம் சொன்ன மாதிரி அகல்யாபாய் ஹோல்கரை ஏன் நிற நம்ம இந்த இடத்துல நினைவுபடுத்துறோம் அப்படின்னா, வீரமங்கை வேலு நாச்சியார் வாழ்ந்த பூமி, குயிலி இருக்கிறார். உலக வரலாற்றுகளில் இந்த தேசத்திற்காக, இந்த மண்ணிற்காக முதல் முதலாக தன்னுடைய உயிரை கொடுத்தவள் குயிலி. அப்ப இந்த மாதிரி பெண்கள் வரிசையில நம்ம ஏன் நீங்க சொன்னீங்க அகல்யாபாய் ஹோல்கர், இந்த மாதிரி இந்த தேசத்திற்காக, சமூக நலனுக்காக, சமூக மேம்பாட்டிற்காக உழைத்தவர்களை ஒரு பிராந்தியத்துக்குள்ள நம்ம அடக்காம எல்லா இடங்களிலும் வாழ்ந்தவர்கள் அவர்கள் தேசத்திற்கு பொதுவான ஒரு சொத்து, ஒரு தேசத்தினுடைய சொத்து. அவர்களுடைய பிறந்த நாள் இன்னைக்கு முன்னூறாவது ஆண்டு விழா வர்றதுனால அவர்களை நினைவு கூறணும். அதுல ஒரு சின்ன உதாரணம், எல்லா விஷயங்களையும் அகல்யாபாய் ஹோல்கர் பத்தி சொன்னாங்க. சொந்த துயரங்கள் அவ்வளோ இருந்த போதிலும் தன்னுடைய கணவரை இழந்தார், தனக்கு பக்கபலமாக இருந்த தன்னுடைய மாமனாரை இழந்தார், தன்னுடைய மகனை இழந்த போதிலும் சரி நமக்கு என்ன வேணும், நம்ம வீட்டுல இருந்துக்கலாம், நம்ம சாப்பிடலாம், நிம்மதியா தூங்கலாம், நம்மளுடைய வாழ்க்கை இனிமேல் கழிஞ்சா போதும் அப்படின்னு இருக்காம தான் சார்ந்த தன்னுடைய மண்ணை காப்பாற்றினால், அதை மட்டும் இல்ல, சமூக மேம்பாடு, நீதி நலனில் அவர் அக்கறை காட்டும் பொழுது எப்படி ராஜ்ய நிர்வாகங்களில் திறமையாக மிகவும் அதிகாரப்பூர்வமான விஷயங்களில் அக்கறை செலுத்தினாரோ அதே மாதிரி நீதி நிர்வாகத்தில் இரக்கமுடைய அந்த பெண்மை அங்க வருது. அதே மாதிரி கங்கை நீரை ஆன்மீக விஷயங்கள் ஏறக்குறைய எல்லா இந்திய நாட்டுல ஏறக்குறைய எல்லா கோவில்களையும் புனர்நிர்மாணம் செய்து, ஆஹ் நான் வடநாட்டுக்கு மட்டும்தான் செய்வேன், தென்னாட்டுக்கு செய்வேன் அப்படிலாம் இல்லை, எல்லா ஊருக்கும் செய்யறாங்க. ஆன்மீக சேவைகள் செய்யறப்ப ஒரு சின்ன விஷயம் நான் படிச்சேன், ஒரு குறிப்பு. தன்னுடைய சொந்த செலவில் கங்கை நீரை அந்த மூங்கிலுடைய லேக்குகளில் கொண்டு வந்து எல்லா இடங்களிலும் கொடுப்பார். அது மிகவும் பாராட்டக்கூடிய இந்த இன்றைக்கு இருக்கிற பெண்களும் அனைவருமே தெரிந்து கொள்ளப்பட வேண்டிய ஒரு விஷயமாக நான் பாக்குறேன். அதே மாதிரி இன்னைக்கு வந்து மாதா அமிர்தானந்த, சத்குரு மாதா அமிர்தானந்தமாயி அவர்கள் வந்து இங்க வர்றாங்க. ரொம்ப சாதாரண ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்தவர், இன்றைக்கு மிகப்பெரிய சக்தியாக ஒரு ஆன்மீக உலகத்திலையும் சரி, ஒரு சமூக மேம்பாட்டில் பெண்களை இணைத்து இந்த சமூக மேம்பாட்டுக்காக, ஏன்னா எல்லா பேரும் ஒரு உத்வேகம் அப்பதான் சார் வரும். இப்ப நான் இருக்கேன் அப்படின்னா, நான் ஒரு பெரிய பணக்கார குடும்பத்துல பிறந்திருக்கேன் அப்படின்னா என்னைய வளர்த்தெடுப்பதற்கு, என்னை முன்னிலைப்படுத்துவதற்கு என்னுடைய தாய் தகப்பனார் இருப்பார்கள். ஆனால் ஒரு எளிய குடும்பத்திலிருந்து வந்து ஒரு மிகப்பெரிய சக்தியாக, ஒரு இந்தியாவின் அடையாளமாக பார்க்கப்படக்கூடியவர் இன்றைக்கு எல்லா இடங்களிலும் கல்வி, இந்த உலகத்துல இந்த சமூகத்துல சமூக மாற்றம் வேண்டும் என்று சொன்னால் அது கல்வியில இருக்கு. அந்த கல்வியை எல்லா இடங்களிலும் எடுத்து செல்ல வேண்டும். அந்த கல்வி மட்டுமே நமது சமூக மேம்பாட்டை உயர்த்துவதற்கான ஒரு உந்து சக்தியாக இருக்க முடியும் என்பதற்காக கல்வியிலும் மருத்துவத்திலும் மிகப்பெரிய அக்கறை காட்டி அவர்கள் உழைத்து வருகிறார்கள். அதே மாதிரி சிறப்புரை, அந்த கர்மயோகினி சங்கமத்துல அவங்கதான் சிறப்புரை, அத அவங்கள அதே மாதிரி டெய்சி தாமஸ் அவர்கள் வருகிறார்கள். மிசைல் விமன் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்கள் வந்து மண்ணில் மட்டுமல்ல விண்ணில் கூட சாதிக்கலாம். ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்தாங்க, ஆனா கூட அவங்க அம்மா சொல்லுவாங்க, எங்க அம்மா வேலைக்கு போகிறப்ப அவங்க அவங்க அம்மா சொன்ன ஒரு விஷயம், கல்வி மட்டுமே உங்களுடைய வாழ்க்கை தரத்தை மாற்றும் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லி சொல்லி அவ்வளவு சவாலான தருணங்களில் கூட அவர்களுக்கு கல்வியை கொடுத்த ஒரு காரணத்தினால இன்னைக்கு இந்தியாவின் மிசைல் விமன் என்று அழைக்கப்படக்கூடிய உயர்ந்த இடத்துல இருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி பெண்கள் ஒரு ஐம்பதாயிரம் பெண்கள் வருகின்ற பொழுது சமூக கட்டமைப்பில் நாம இந்த மாதிரி பெரியவர்களை பார்த்து நாமளும் எப்படி இந்த சமூகத்திற்காக தன்னுடைய குடும்பத்தை மட்டும் இல்ல, என்னுடைய வருமானத்தை மட்டுமல்ல, நான், என்னுடைய குடும்பம், என்னை சார்ந்த சமூகம், என்னுடைய தேசம், இதை எப்படி நம்ம வளர்த்தெடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக முழுக்க முழுக்க பெண்களின் மேம்பாட்டிற்காக நடத்தப்படுகின்ற நிகழ்வுதான் கர்மயோகினி சங்கம்.
ஏதாவது கேள்வி? ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட்ஸ்.
சொல்லுங்க.
உங்க அஹ்ல்யாபாய் ஹோல்கர் இவங்க சொன்ன மாதிரி கல்விக்காக ரொம்ப உழைத்ததுனாலதான் அஹல்யாபாய் விஸ்வ வித்யாலயா என்கின்ற அந்த யூனிவர்சிட்டிக்கு பேரு. அவங்க போன அங்க போனீங்கன்னா அந்த ஏர்போர்ட்டே அஹல்யாபாய் ஹோல்கர் ஏர்போர்ட்னு தான் பேரு. அந்த மாதிரி இங்கேயும் தமிழ்நாட்டிலையும் நம்ம பெண்களை ஔவையார நாசால கொண்டாடுறாங்க, ஔவையார ஔவை நாசால கொண்டாடுறாங்க. அந்த மாதிரி பெண்களை மதிக்கும் விதத்தில் இப்போ நம்ம ஒரு ஃபியூச்சர் ப்ராஜெக்ட்ஸ் கேட்டீங்க, அதுல ஒரு ப்ராஜெக்ட்ஸ் வந்து ஸ்டாச்சூஸ் ஆஃப் விமென் அச்சீவர்ஸ், சாதனையாளர்களுடைய சிலைகள். அதையும் இப்போ கண்ணகி சிலை இருக்கிற மாதிரி பெரிய சாதனையாளர்களுடைய விதவிதமான பக்த பக்த பெண்மணிகள் மட்டும் இல்லை, இந்த மாதிரி இப்ப சொன்னாங்க இல்லையா, மிசைல் விமன், சங்ககால இலக்கியத்துல இருந்த பெண்மணிகள், வேத காலத்துல இருக்க மந்திரங்களையே கண்டுபிடித்த கார்கி, அபாலா, விஸ்வவாரா, கோரா, இந்த இந்த மாதிரி எவ்வளவோ பேரு அவ அவங்கள எல்லா துறையிலையும் இருக்கக்கூடிய பெண்மணிகளுடைய ஸ்டாச்சூஸ்.
இன்னொரு இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, அவங்க சொன்ன மாதிரி அகல்யாபாய் ஹோல்கர் என்னென்ன பண்ணினாங்களோ, வடக்குலயும் பண்ணினாங்க, தெற்குலயும் பண்ணினாங்க. ஒரு பணம் ஒரு ரூபா கூட கவர்மெண்ட் பணத்துல கவர்மெண்ட் பணத்தால பண்ணாம எல்லாமே பிரைவேட் பணத்தால அவங்க ராஜ் அவங்க அவங்களோட இன்ஹெரிட்டன்ஸ், அவங்க என்ன அவங்களுக்கு என்ன வந்ததோ அதுல இருந்து பதினாறு கோடி ரூபாய்க்கு ஒரு முந்நூறு வருஷம் முன்னாடி இமேஜின் பண்ணுங்க, பதினாறு கோடி ரூபாய் கம்ப்ளீட்டா பப்ளிக் சர்வீஸ் த்ரூ அவுட் இந்தியா. அது இந்த மாநிலம் அந்த மாநிலம்னு பார்க்காம யூபியா தமிழ்நாடா கேரளமா அப்படி பார்க்கல, த்ரூ அவுட் இந்தியா ஒரு பணம் கூட மக்கள் பணத்தை தொடாம தன்னுடைய இன்ஹெரிட்டன்ஸ் தான் என்ன அவங்களுக்கு வழி வழியா பரம்பரை பரம்பரை ஹோல்கர் ஃபேமிலி அந்த பரம்பரை சொத்தை வச்சு அவங்களுடைய சொந்த பணத்தால செஞ்சாங்க. இதெல்லாம் இன்ஸ்பிரேஷன் மற்ற பெண் பெண்மணிகளுக்கு கேட்கும் போதே ஒரு நம்மளும் அது செய்யக்கூடாதா அப்படின்னு தோணும்.
ஐம்பதாயிரம் பேர் கலந்துக்கிறதா சொன்னீங்க. அதில் யாரும் விஐபி யாரும் வராங்க? பிரசிடென்ட் அந்த மாதிரி எதுவும் அழைப்பு நீங்கள் கொடுத்துருக்கீங்களா? விஐபி
தனி
விஐபிஸ் இப்போ சொன்னாங்களே அமிர்தானந்தமயி மாதா,
அமிர்தானந்தம் அவங்க அவங்க ஓகே, இல்லை வேற யார் வராங்களான்னு கேட்குறேன்.
இல்ல வேற அவங்க வந்து சிறப்பு விருந்தினரா வர்றாங்க சார்.
ம்
வேற யார் வந்தாலும் இப்ப யார் வேணாலும் வரலாம், எந்த எம்பி வரலாம், எம்எல்ஏ வரலாம், யார் வந்தாலும் இல்ல எல்லா பேருக்குமே பொதுவான அழைப்பு.
இல்லை அந்த மாதிரி அழைப்பு எதுவும் கொடுத்துருக்கீங்களா?
ஏன்னா பொதுவாக பெண்கள் மேம்பாட்டிற்கான, ஏன்னா அது சொல்றப்பே சொன்னாங்க, சுய உதவி குழுக்கள் வந்து இன்னைக்கு வந்து எவ்வளவு தூரம் அவங்களுடைய வாழ்க்கை திறனை மேம்படுத்தி, அது அவருடைய இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா. அப்ப வர்றப்ப அவங்க எல்லாமே பார்வையாளர்களாகத்தான் இருந்து எல்லாரும் இதை வந்து பார்த்து நீங்க வந்து வாழ்த்தி இதே மாதிரி பெண்களுக்கான விஷயங்களை, பெண்கள் மேம்பாட்டிற்கான விஷயங்களை எப்படி எடுத்துட்டு போகணும், அதுக்கு உங்களுடைய பத்திரிகையாளருடைய ஒத்துழைப்பு ரொம்ப அவசியம்.
எல்லாருமே வரணும்.
கண்டிப்பா உங்களுடைய ஒத்துழைப்பு ரொம்ப முக்கியம், நீங்க வரணும்.
நீங்க சொல்ற மாதிரி எல்லாரையுமே நாங்க அழைக்கிறோம். இது வந்து எந்த விதமான கட்சியோ அரசோ சார்பற்றது கிடையாது. இது மத சார்பற்றதும் கிடையாது, கட்சி சார்பற்றதும் கிடையாது. எந்த விதமான ஒரு காஸ்ட், கிரீடு, ரெலிஜன் இந்த மாதிரி ஆண்களும் வரலாம். ஏன்னா பெண்கள் முன்னேறணும்னா அதுக்கு முக்கிய காரணம் ஆண்கள், ஆண்களுடைய முன்னேற்றத்துக்கு முக்கிய காரணம் பெண்கள். அதனால நாங்க எல்லாரையுமே தான் அழைக்கிறோம். எல்லாரையும் வரணும், எல்லாரையும் என்கரேஜ் பண்ணணுங்கிறது தான் நாங்க உங்க கிட்ட தெரிவிக்கக்கூடிய விஷயம்.
Thank you.
உங்களுக்கு ஒரு பாயிண்ட் இருக்கா?
இல்ல மேம், இப்போ வந்து மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் வந்து இப்ப நீங்க என்ன மாதிரி கோரிக்கை வந்து வைக்க விரும்புறீங்க இப்போ இந்த இதுல வந்து?
எங்களுக்கு அரசு கிட்ட ஒரு கோரிக்கையுமே இல்லை.
இப்போ இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல. இப்போ பெண்கள் அந்த காலனி பெண்களோட பேரை வந்து எல்லா இடத்துலயும் வைக்கணும், சில ஸ்டாச்சு வைக்கணும்னு சொன்னீங்கல்ல, ஸோ ஃபியூச்சர் சொன்னீங்க சொன்னீங்கல்ல அதை வந்து ஒரு கோரிக்கையா வந்து இப்போ நீங்க சொன்னீங்கன்னா அதை நம்ம அதை பண்ணிடலாம்.
ஃபியூச்சரிஸ்டிக் ப்ராஜெக்ட்ஸ் இருக்கு. ஆமா, இப்போ எப்படி அகல்யாபாய் ஹோல்கர் ஏர்போர்ட்னு பேர் வைக்கிறாங்களோ, எப்படி அகல்யாபாய் விஸ்வவித்யாலயான்னு பேர் வைக்கிறாங்களோ, அந்த மாதிரி ஔவையார் பேர்லயோ, இல்ல மங்கையர்கரசி பேர்லயோ, இல்ல திலகவதியார் பேர்லயோ, வாசுகி திருவள்ளுவர் திருவள்ளுவர் அப்படி கொண்டாடுறோம், நம்ம வாசுகியும் கொண்டாடலாமே. ஏன்னா அவங்க சொல்லியிருக்காங்கல்ல, திருவள்ளுவர் வந்து எப்பவுமே ஒரு ஊசிய ஊசியும் ஒரு ஒரு கப்புல தண்ணியும் வச்சிருப்பாராம், எப்பவுமே வச்சிருப்பாராம். வாசுகி அம்மா வந்து என்ன தினமுமே வச்சிருக்காரு, திருவள்ளுவர் தினமுமே வச்சிருக்காரு. எனக்கு ஒரு வாட்டி கேட்டாங்களாம், ஏன் நீங்க எப்பவுமே நான் சாப்பாடு போடும்போது பரிமாறும் போது கப்புல தண்ணியும் ஒரு ஊசியும் வச்சிருக்கீங்க, இல்ல எப்பயாவது நீ பரிமாறும் போது ஏதாவது ஒரு பருத்தியாவது சிந்திட்டுனா அந்த ஊசியால குத்தி அதை நான் வந்து அந்த கப்ல இருக்கிற தண்ணியை துவைச்சிட்டு அப்புறம் அதை அலம்பி அதை சாப்பிடலாம், அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு அந்த நினைச்சேன். நான் நீ ஒரு தடவை கூட எனக்கு அந்த வாய்ப்பே கொடுக்கல, ஒரு பருக்கையை கூட நீ இது வரைக்கும் வீணாக்கினது இல்ல அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு தான் நம்ம எல்லாருமே மேல்ஸ் கொண்டாடுறோம், அதுக்கு பின்னாடி எவ்வளவு தூரம் அந்த பெண்மணிகள், ஒரு பெரிய சத்ரபதி சிவாஜி ராஜா இருக்காங்கன்னா mother of the nation Jijabai பின்னாடி இருக்காங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அம்மாவோ ஒரு மனைவியோ ஒரு தங்கையோ, ஒரு அப்பருக்கு ஒரு திலகவதியார் இல்லைன்னா அப்பர் இல்லைங்க இன்னைக்கு. அந்த மாதிரியா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதத்துல அந்த பெண்மணிகளையும் நம்ம போற்றும், பெண்களை போற்றும் விதத்துல இந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் எங்களோட கோரிக்கை. வணக்கம்.